பழமுதிர்சோலை முருகன் கோயில் தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்தில் அழகர்மலை எனும் எழுச்சி பெற்ற மலைக்கோவிலாக திகழ்கிறது. இது தெய்வத்தின் அறுபடை வீடுகளில் ஆறு புகழ்பெற்ற படைவீடுகள் ஒன்றாகும். பழமுதிர்சோலை கோயிலின் தொன்மையான வரலாறும் அதன் ஆன்மீக தரிசனமும் பரந்த மக்களுக்கு மகிமையான அனுபவத்தை அளிக்கிறது. இந்த கோயில் முருகன் தெய்வத்தின் வீரத்தையும் ஞானத்தையும் பிரதிபலிக்கின்றது. பழமுதிர்சோலை கோயில் தமிழ் மக்களின் மதத்திலும் கலாச்சாரத்திலும் மிகவும் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. இங்கு முருகன் சந்நிதியில் வள்ளியும் தெய்வானையும் அவரது பின்புலமாக நின்று கொண்டிருப்பர். முருகனை அறிவுத்திற்கு போதகர் என்ற முறையில் இந்த கோயிலில் வழிபடுகின்றனர். முருகனை வணங்குவதன் மூலம் பக்தர்கள் ஞானம், அறிவு மற்றும் தைரியத்தை பெறுவார்கள் என நம்பப்படுகிறது. பழமுதிர்சோலை கோயிலின் வரலாறு பகவான் முருகன் திருச்செந்தூரில் சூரபத்மனை வென்ற பிறகு இந்த அழகான சோலைக்கான மலைப்பகுதியில் தன் காலத்தை கழித்தார் என்பதை குறிப்பிடுகிறது. இதனால் முருகனை இங்கு தியானம் செய்தவனாகவும் மக்களின் காப்பாளராகவும் கருதுவர். பழமுதிர்சோலை ஒரு பசுமையான இயற்கை வளம் மிகுந்த இடம் என்பதால் பக்தர்கள் இங்கு வரும்போது இயற்கையின் மையத்தில் ஆன்மீக அமைதியையும் பேரின்பத்தையும் உணர முடிகிறது. இதனால் இக்கோவில் யாத்திரிகர்களிடையே பிரபலமடைந்தது. கோயிலுக்கு வரும் பக்தர்கள் வள்ளியுடன் கூடிய முருகனை வழிபட்டு அவர்களுடைய வாழ்வில் ஆற்றல், தைரியம் மற்றும் வெற்றியை பெற முயல்கிறார்கள். சூரசம்ஹாரம், தை பூசம் மற்றும் கந்த சஷ்டி திருவிழாக்கள் இக்கோயிலில் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. பழமுதிர்சோலை முருகன் கோயில் தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்தில் அழகர்மலை எனும் எழுச்சி பெற்ற மலைக்கோவிலாக திகழ்கிறது. இது தெய்வத்தின் அறுபடை வீடுகளில் ஆறு புகழ்பெற்ற படைவீடுகள் ஒன்றாகும். பழமுதிர்சோலை கோயிலின் தொன்மையான வரலாறும் அதன் ஆன்மீக தரிசனமும் பரந்த மக்களுக்கு திருத்தணி முருகன் கோவில் ஆறுபடை வீடுகளில் ஒன்றாக கருதப்படும் திருத்தலம். இந்த புண்ணிய நிலம் தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருத்தணி மலையின் உச்சியில் அமைந்துள்ள இந்த கோயில் முருகப்பெருமானின் தியான திருத்தலமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பழங்கால வரலாறு படி இந்த இடம் முருகனின் வெற்றி களமாக விளங்குகிறது. சூரபத்மனை வதம் செய்து தெய்வங்களின் அரசராக மாறிய சுப்பிரமணியர் இவ்விடத்தில் தியானம் செய்ததாக நம்பப்படுகிறது. சூரசம்ஹாரத்திற்கு பிறகு மனம் அமைதியடைய திருத்தணி மலையில் வந்து சுப்பிரமணியன் திகழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இதனால் இந்த கோயில் தியான பூமியாக போற்றப்படுகிறது. திருத்தணி கோயிலின் முக்கியம் கந்த சஷ்டி மற்றும் ஆவணி மாதம் தனியாபுரட்டாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். இங்கு முருகப்பெருமானை வணங்குபவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தோல்வி, நிம்மதி இல்லாத நிலை மற்றும் பிற சிக்கல்களுக்கு தீர்வு பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது.
முருகனின் அருள் மூலம் பக்தர்கள் வாழ்க்கையில் மனநிம்மதியையும் செழிப்பையும் அடைகின்றனர். திருத்தணியில் உள்ள முருகனை தண்டாயுதபாணி என்ற வடிவில் வணங்குகின்றனர். சுவாமி தன் கையில் தண்டாயுதம் ஏந்தியபடி இங்கு காட்சியளிக்கிறார். அந்த தண்டாயுதம் தனது பக்தர்களின் அனைத்து தீய சக்திகளையும் அழித்து நன்மை தரக்கூடியதாக கருதப்படுகிறது. திருத்தணி முருகன் கோயிலுக்கு அடிவாரத்தில் இருந்து 365 படிகள் கொண்டும் செல்லலாம். இது வருடத்தின் ஒவ்வொரு நாளையும் குறிக்கின்றது. இதனால்தான் திருத்தணி முருகன் கோவில் பக்தர்கள் மனதில் மகத்தான இடத்தை பிடித்துள்ளது. இங்கு 12 கரவைகள் கொண்ட சிறப்பு பூஜைகள் நடைபெறுவதால் முருகனின் அருளை நாடி வரும் பக்தர்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் வழிபாடு செய்கிறார்கள். திருத்தணி முருகன் கோவில் ஆறுபடை வீடுகளில் ஒன்றாக கருதப்படும் திருத்தலம். இந்த புண்ணிய நிலம் தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருத்தணி மலையின் உச்சியில் அமைந்துள்ள சுவாமிமலை முருகன் கோவில் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் அருகில் அமைந்துள்ள மிகவும் பிரபலமான அற்புதமான திருத்தலம் ஆகும். இது ஆறுபடை வீடுகளில் மூன்றாவது படைவீடாக கருதப்படுகிறது. சுவாமிமலை என்பதற்கு பெயருக்கேற்றவாறு இந்த கோவில் 60 அடிகள் கொண்ட மலையின் மீது அமைந்துள்ளது. சுவாமிமலை முருகன் கோவிலின் வரலாற்று முக்கியத்துவம் பெரியதாகும். இதன் சிறப்பு என்னவெனில், இங்கு முருகப்பெருமான் தந்தை சிவபெருமானுக்கே ஓம் மந்திரத்தின் அர்த்தத்தை உபதேசித்தார். இந்த சம்பவம் சுவாமிமலையில் நடந்தது என்பதனால் முருகனை சுவாமிநாதன் என்று அழைக்கின்றனர். சிவபெருமான் மூன்று உலகங்களின் ஆண்டவனாக இருந்தாலும் தன் மகனிடமிருந்து இந்த உபதேசத்தை பெற்றார். இதனால் முருகன் சுவாமி என்ற நிலையையும் சிவபெருமான் மாணவராக இருந்தார் என கூறப்படுகிறது. முருகன் நாயகி வள்ளியும் தெய்வானையும் திருமணம் செய்தவாறு பல இடங்களில் தன் வீரத்தை வெளிப்படுத்திய வீர தெய்வமாக போற்றப்படுகிறார். அவர் தன் பக்தர்களுக்கு அருள் வழங்கி அவர்களின் வாழ்வில் நீங்கா நன்மைகளை அருளுகின்றார். சுவாமிமலை கோவிலின் மூலவர் சுவாமிநாதன் என அழைக்கப்படுகிறார். அவர் கருவறையில் அமர்ந்தவாறு பூஜைகளை ஏற்றுக்கொள்கிறார். சுவாமிமலையில் ஆடிப்பூரம், கந்தசஷ்டி மற்றும் தைப்பூசம் போன்ற முக்கிய திருவிழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. குறிப்பாக திருக்கரணம், விசேஷ பூஜைகள் மற்றும் ஆவணி மாத உற்சவம் இங்கு சிறப்பாக நடைபெறுகின்றது. இந்த கோயிலுக்கான வழிபாடு மிகப்பெரிய ஆன்மீக முக்கியத்துவத்தை பெற்றது. பக்தர்கள் ஏராளமாக வந்து தங்கள் பிரார்த்தனைகளை செய்கிறார்கள். சுவாமிமலை முருகன் தெய்வம் தன்னுடைய பக்தர்களுக்கு நீங்கா அருளையும் அவர்களின் அனைத்து சோதனைகளையும் போக்கும் சக்தியுடையவனாக கருதப்படுகின்றார். சுவாமிமலை முருகன் கோவில் தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம் அருகில் அமைந்துள்ள மிகவும் பிரபலமான அற்புதமான